Hi friends, welcome to Mann Vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம poondu chutney தாங்க செய்ய போகிறோம். நல்லா சூப்பராக ஒரு poondu chutney வச்சு தோசை கூட சாப்பிட்றதுக்கு தான் செய்ய போகிறோங்க. அதுக்கு முதல்ல கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ நல்லெண்ணெயில் தாங்க செய்யணும். இது நல்லெண்ணெயில் செய்யும் போது அதனுடைய டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ சின்ன வெங்காயம் எடுத்துருக்கோங்க. இது சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்துருக்குறோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். 50 கிராம் சின்ன வெங்காயத்துக்கு 100 கிராம் poondu சேர்க்கணுங்க. இதில் ஒரு மடங்குன்னா 2 மடங்கு poondu சேர்க்கணும். நல்லா தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். இந்த poondu chutney பார்த்திங்கன்னா நல்லா குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து கொடுத்தீங்கன்னா நல்லதுங்க உடம்புக்கு. அந்த பால்லாம் நல்லா கிடைக்கும் குழந்தைக்கு poondu chutney கொடுக்கும்போது. அதுக்கு இல்லாமல் குழந்தைங்களுக்கு இந்த இம்யூனிட்டி பவர் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு poondu chutney நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 12 நம்பர் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து காஷ்மீரி சில்லி இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க, அது நல்லா கலர் கொடுக்கும். இப்போ இந்த நான் நார்மல் காஞ்ச மிளகா தாங்க சேர்க்குறேன் நான். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கும்போது நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை ஆறட்டன்னு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஆறிடுதுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிப்பு போட்டுடலாம். இப்போ நல்லெண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml நல்லா தாராளமாக எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. நல்லா கடுகு வெடிக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு அடுப்பு வந்து லோ பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச இந்த பூண்டும் வெங்காய பேஸ்ட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயோட ஒன்று சேர கலந்து விடுங்க. இந்த சட்னி எண்ணெயோட கலந்ததுக்கப்புறம் அந்த நுரெல்லாம் அடங்கிடும். இப்போ கடையில் வாங்கினீங்கன்னா இந்த அளவுக்கு பொங்காது உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழ சைஸில் வந்து புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சட்னிக்கு தேவையான உப்பு ஒரு 20 கிராம் வெல்லம் இருந்தால் போதுங்க. இதை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விடுங்க. நான் கட்டியே சேர்த்துட்டேங்க. நீங்கள் உடச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த சட்னி வந்து நல்லா வதங்கி அந்த எண்ணெய் ஊற்றணும் இல்லைங்களா, அது பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதங்கணும். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதங்கிடணும். சூப்பராக சட்னி ரெடி ஆகிடுதுங்க. இப்போ இறக்க போகிற டைமில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம கிளறி விட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான poondu chutney ரெடி ஆகிடுது. சுட சுட தோசையோட இட்லியோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா mannvaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.